அந்த பெண்ணோட அனுப்பி வச்சிருக்கலாமே. காரணம், அன்சார் தோழர்களுக்கு இந்த இசையை கேட்பதுங்கிற ரொம்ப பிடிக்குமே என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்னு மாஜால பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அதனால மணமகனை அழைத்து செல்கின்ற போது ஆண்கள் படித்து கொண்டு செல்ல வேண்டும், மணமகளை அழைத்து செல்லும் போது பெண்கள் படிக்க வேண்டும் என்றெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. இப்போ சாதாரணமாக அந்த காலத்து மக்கள் நடைமுறையில் இருந்த வார்த்தை தான் அத்தையினாக்கும் அத்தையினாக்கும். இதுக்கு என்ன அர்த்தம்? உங்களிடம் நாங்கள் வந்தோம், உங்களிடம் வந்தோம்னா அதுக்கு அர்த்தம். அதையே படிக்க சொல்றாங்க நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்றால், இப்போ நம்ம படிக்கிறோமே சலாம் பைத்து நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து படிக்கிறோம். அப்போனா எவ்வளோ பெரிய நன்மையும் வெகுமதியும் இறைவனிடமும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம யோசிச்சு பார்க்கணும். அது மட்டும் இல்லை, இந்த ஒரு சஹாபி ஆமிர் இப்னு சஅத் ரலியல்லாஹு அன்ஹு என்கின்ற சஹாபி அவங்க சொல்றாங்க, ஒரு சமயத்தில் நான் ஒரு திருமண நிகழ்ச்சிக்கு போனேன். அங்கே கர்லா இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இருந்தாங்க, அபூ மஸ்ஊத் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் இருந்தாங்க. அந்த ரெண்டு சஹாபா பெருமக்களும் மூத்த சஹாபா பெருமக்கள். அவங்க இருந்துகிட்டு இருக்கும்போது சிறுமிகள் எல்லாம் அங்கே பாட்டு படித்து கொண்டிருந்தாங்க. நான் அந்த சபைக்கு போன உடனே அந்த இரண்டு மூத்த சஹாபிகளை பார்த்து, தோழர்களை பார்த்து கேட்டேன், இவ்வளோ நீங்கள்லாம் பெரியவங்களாச்சே, உங்களுக்கு முன்னாலேயே அந்த சிறுமிகள் இப்படி பாட்டு படிச்சுட்டு இருக்கிறாங்க, நீங்களும் கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க என்று நான் கேட்டேன். அப்போ அந்த ரெண்டு பேரும் சொன்னாங்க, இந்த பாருங்கங்க, இன் ஷிஅ்த ஃபஜ்லிஸ், நீங்கள் விரும்பினா இங்கே உட்காருங்க, ஃபஸ்மா மானா, எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் கேளுங்க இந்த பாட்டை, வயின் ஷேத்த, இல்லை உங்களுக்கு இதில் விருப்பம் இல்லையா, ஃபதுஹப், நீங்கள் இங்கிருந்து சென்று விடலாம், உங்களுக்கு உரிமை இருக்கிறது என்று அந்த இரண்டு தோழர்களும் சொன்னாங்க. இது நசாயிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த இரண்டு தோழர்களும் சும்மா சொல்லலை, காரணத்தை சொன்னாங்க. ஃபஇன்னஹு கத் ருஹிஸ லனா, இந்த மாதிரி திருமண வைபவத்தின் போது இந்த பாட்டு படிப்பது இசைப்பது என்பதெல்லாம் எங்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அனுமதி எங்களுக்கு தந்திருக்கிறாங்க என்பதையும் அந்த இரண்டு தோழர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். நசாயிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்போ இதன் மூலம் நாம் புரிந்து கொள்வது, திருமண வைபவத்தின் போது நாம் பைத்து படிப்பது, குறிப்பாக சலாம் பைத்து அல்லது வேறு பைத்துகள்லாம் படிப்பது, அதுவும் ஒரு சுன்னத்தான காரியம். காரணம் நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் அது இருந்தது என்பதை நாம் புரிந்து கொள்வோம். திருமணத்தின் போது இன்னொரு விஷயத்தையும் நம்ம கவனத்தில் கொள்ளணுங்க. கணவன் மனைவிக்கு ஒரு தொகை கொடுக்க வேண்டும். இது அரபி மொழியில் மகர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கொடையை மனைவிக்கு வழங்குவது ஒவ்வொரு கணவனுக்கும் அவசியமாகும். இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இதை அவசியமாக்கி இருக்கிறாங்க. சஹாபா பெருமக்களும் அவருடைய வாழ்க்கையெல்லாம் செஞ்சும் காமிச்சாங்க. இறைவன் கூட குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான், வஆத்துன் நிஸாஅ சதகாத்திஹின்ன நிஹலா, உங்கள் துணைவியருக்கு மகர் தொகையை மனமுவந்து கொடுங்கள் அப்படிங்கிறான். சரி, எவ்வளவு கொடுக்கறதுங்க? எவ்வளவு வேண்டுமானாலும் கொடுக்கலாமே. அல்லாஹு தாலா இன்னொரு இடத்துல சொல்லும் பொழுது ஆத்தைத்தும் இஹ்தாஹுன்ன கின்தாரா, ஒரு குவியலையே மகராக கொடுக்கலாம் என்று சொல்லி காட்டுகிறான். ஏன்னா ஒரு பெண்ணுக்கு எந்த அளவுக்கு மகர் அதிகமாக கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு அந்த பெண்ணுக்கு சிறப்பை சேர்க்கும். அதனால் எவ்வளவும் கொடுக்கலாம் என்று தான் நமக்கு குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. அப்போ கணவன் மனைவிக்கு கொடுக்கணும். ஆனால் இந்த காலத்தில் நேர் மாற்றமாக இல்லைங்க இருக்கு. வரதட்சணை அப்படிங்கிற ஒரு பேய் சமூகத்தில் நடமாடிக்கிட்டே இருக்குது. இந்த வரதட்சணை அப்படிங்கிற அரக்கனிடமிருந்து விடுபட்ட எந்த ஊருமே கிடையாதுங்கிற அளவுக்கல்லவா ஆகிவிட்டது நம்ம இந்தியாவில், குறிப்பாக தமிழ்நாட்டில் அப்படி ஆகிவிட்டது. பிற சமூகத்தில் இருந்த அந்த வரதட்சணை கொடுமை என்பதும் நம்முடைய இஸ்லாமிய சமூகத்திலும் ஊடுருவிட்டது என்பதை மறுக்க முடியாத ஒன்று. இந்த வரதட்சணை கொடுமைனால எத்தனை பெண்கள் முதிர் கன்னிகளாக இருக்கிறாங்க தெரியுமா? எவ்வளோ பெரிய இழப்பு இருக்கிறது. இன்னைக்கு சில ஊர்களில் வயசு நாற்பது ஒரு பெண்ணுக்கு ஏங்க திருமணம் செய்து கொடுக்கலன்னு கேட்டால் எங்கள்கிட்ட வசதி இல்லை என்கிறார்கள். அப்போ அந்த இளமையை அவர்கள் பாழடித்து விட்டார்கள். ஒவ்வொரு பெண்ணுக்கும் இருக்க வேண்டிய உணர்வு ஆசை அந்த பெண்ணுக்கும் இருக்கும் அல்லவா? இந்த வரதட்சணைங்கிறது எவ்வளவு பெரிய கொடுமையை ஏற்படுத்தி விட்டது இந்த சமூகத்தில். அது மட்டும் இல்லைங்க, சில பேர் நீங்கள் பார்க்கலாம், ஒரு இடத்துல வேலை செய்வார், ஏழையாக இருப்பார், பள்ளிவாசலில் மொதின் சார்பாக வேலை பார்ப்பாங்க. இவங்கெல்லாம் இந்த தன்னுடைய மகளாரை திருமணம் செய்து கொடுக்கணுங்கிறதுனால உதவி கேட்டு ஊருக்கு ஊர் செல்லுகிறார்கள். எவ்வளோ பெரிய கொடுமை பார்த்தீங்களா? ஆனால் இப்படிப்பட்டவர்கள் நாம் கௌரவமாக வாழணும், கண்ணியமாக வாழணும் என்றெல்லாம் நினைக்கிறாங்க. ஆனால் சூழ்நிலை அவர்களை இந்த நிலைக்கு, பிறரிடம் உதவி கேட்கிற நிலைக்கு தள்ளிவிடுகிறது. இப்போ எவ்வளவு பெரிய பாதிப்பை இந்த வரதட்சணைங்கிறது ஏற்படுத்தி விட்டது சமூகத்தில். இன்னொன்று, கரும்பு தின்ன கூலி கேட்பதை போன்றல்லவா இருக்கிறது. அந்த மனைவி இவன் வந்து தன்னுடைய வாழ்க்கை துணைவை ஆக்கிக் கொள்ளப் போகிறான்டா, மனைவிக்கல்லவா இவன் கொடுக்க வேண்டும். அந்த மனைவிடமே இவன் கூலி கேட்டால், வரதட்சணை கேட்டால் கரும்பு தின்ன கூலி கேட்பது தான். வேலியை பயிரை மேய்வதும்பாங்கல்ல, அது இதில் தானே பார்க்குறோம். ஒரு பெண்ணை பாதுகாத்து அந்த பெண்ணுக்கு தேவையானதெல்லாம் கொடுக்க வேண்டியது கணவனுக்கு கடமை. அந்த கணவனை மனைவிட்ட போய் கேட்டாக்கா வேலியை பயிரை மேய்வது தானே. இதனால் எவ்வளோ பேர் சிரமப்படுறாங்க. ஒரு ஆளுக்கு மூன்று பெண் பிள்ளைகள் இருக்கிறான்னு வச்சுக்கிறோமே, முதலாவது பெண் பிள்ளையை திருமணம் செய்து கொடுக்கும்போது அவர்கிட்ட இருக்கிற சொத்து சுகங்களை எல்லாம் விட்டுறாரு. அதுக்கு பிறகு ரெண்டாவது பெண் பிள்ளையை திருமணம் செய்து கொடுக்கும்போது தான் குடியிருக்கிற வீட்டையும் விற்கிறார். மூன்றாவது பெண் பிள்ளையை திருமணம் செய்து கொடுக்கின்ற போது தெருவிலே வந்து நிற்கிறார். அப்படி எத்தனை பேர் இருக்கிறாங்க தெரியுமா? இப்படிப்பட்ட ஒரு அநியாயம் எல்லாம் இந்த வரதட்சணையினால தான் நடந்து கொண்டிருக்கிறது என்பதையும் யோசிச்சு பார்க்கணும். வியாபாரம் ஆக்கிட்டாங்களங்க, தாரம் என்ற உடனேயே பேரம் பேசுகிறானுங்க, அந்த மாதிரிலாம் வந்து விட்டது. ஒரு கவிஞன் சொன்னது மாதிரி, பெண்ணை பெற்றவர்க்கு பெண் ஒரு பாரம், ஆணை பெற்றவர்க்கோ அப்பாரம் வியாபாரம் என்று சொன்ன மாதிரி தான் ஆகிப்போச்சு. இன்னொரு பழமொழி கூட சொல்லுவாங்க, ஐந்து பெண் பிள்ளை பெற்றால் அரசனும் ஆண்டி ஆயிடுவான் வரதட்சணை கொடுத்து கொடுத்து. அதே நேரத்தில் ஐந்து ஆண் பிள்ளையை பெற்றால் ஆண்டியும் அரசனாகி விடுவான் வரதட்சணை வாங்கி வாங்கி. அப்படியெல்லாம் ஆகிவிட்டது. ஒரு நகைச்சுவைக்காக கூட ஒன்று சொல்லி காட்டுவாங்க, இந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க பெண் வீட்டுக்காரவங்கள்ட்ட கேட்டாங்க, நீங்கள் என்னங்க போட போகிறீங்க அப்படின்ட்டு. அவங்க சொன்னாங்க, நாங்கள் வளையல் போடுவோம், சங்கிலி போடுவோம், மோதிரம் போடுவோம், அது போடுவோம், இது போடுவோம், எல்லாம் ஒரு நூறு பவுனுக்கு போடுவோம் அப்படின்ட்டாங்க. இப்போ பெண் வீட்டுக்காரவங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்கள்ட்ட கேட்டாங்க, நாங்கள் இவ்வளோ போடுறோம் சரிங்கிறாங்க, நீங்கள் என்னங்க போட போகிறீங்கன்ட்டு. மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க சொல்கிறாங்க, அது என்ன இப்படி கேட்டீங்க, நாங்கள் போடாமல் இருப்போமா, நீங்கள் போடுற நகையெல்லாம் சரியாக இருக்குதான்னு சொல்லி எடை போடுவோம்ல, அந்த இடையில ஏதாவது குறை வந்துட்டாக திருமணத்துக்கே நாங்கள் தடையெல்லாம் போடுவோம்ல அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இந்த அளவுக்கு வரதட்சணை அப்படிங்கிறது சமூகத்திலே ஆங்காங்கே ஊடுருவி நிற்கிறதுங்கிறத ஒரு கசப்பான உண்மை. இந்த வரதட்சணை கொடுமையை ஒழிப்பதற்கு சம்பந்தப்பட்ட அனைவரும் நாம் வந்து ஒத்துழைக்க வேணும். இன்னும் சொல்லப்போனால் ஆண்களை விட பெண்கள் ஒத்துழைப்பு வழங்கணும். இந்த வரதட்சணை இருவதற்கு மெயின் காரணமே பெண்கள் தாங்க. ஆண்களாவது சமாளிச்சிடலாம் போல தெரியுது பெண்கள், ஆனால் பாதிக்கப்படுவதும் பெண்கள் தான். இந்த வரதட்சணை வந்து ஒரு பெண்ணு வந்து மனைவியாக இருக்கிற சூழ்நிலையில் வரதட்சணை பாதிக்கப்படுறாங்க. அதே நேரத்தில் ஒரு பெண்மணி மணமகனுக்கு தாயாராக இருந்தால் அவங்க தான் வரதட்சணை காரணமாக இருக்காங்க. என் மகன் எதில் அங்கே குறைஞ்சி போயிட்டான், அங்கே அவ்வளோ வாங்கினாங்க, இங்கே அவ்வளோ வாங்க, என் மகனுக்கு இவ்வளோ வேணும் என்று கேட்பதே ஒரு பெண் தான், அந்த மகனுடைய தாய் தான். அப்படின்னா இந்த வரதட்சணைங்கிறது யார் மூலமாகத்தான் அதிகமாக இருந்துக்கிட்டு இருக்குன்னு சொன்னால் பெண்கள் மூலமாக தான் இருந்துகிட்டு இருக்கு. அதனால் ஊரில் இருக்கக்கூடிய சமூக தலைவர்களும் பெண்களும் மற்ற மற்ற சமூக நல்ல ஆளவர்கள் எல்லாம் இதில் மும்முரமாக ஈடுபட்டு இந்த வரதட்சணையை எப்படியெல்லாம் இல்லாமல் ஆக்கலாம் என்கின்ற ஒரு முயற்சியிலே ஈடுபட வேண்டும். திருமணம் நடந்ததற்கு பின்னால வலிமா விருந்து என்கின்ற ஒரு விருந்தை கொடுக்கணுங்க. அது கணவன் கொடுக்கணும். கணவன் சார்பில் கொடுப்பது மார்க்கத்திலே சுன்னத்தாக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கி வந்து அந்த திருமண பேரம் பேசுகின்ற போதே பெண் வீட்டாரில் தான் கேட்குறாங்க, நீங்கள் எவ்வளோ பேருக்கு சாப்பாடு கொடுப்பீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி இல்லைங்க, கணவன் தான் கொடுக்கணும். ஆனால் திருமணத்துக்கு பிறகு கொடுக்கணும், அப்போ தான் அது வலிமாகும். திருமணத்துக்கு முன்னால் கொடுத்தா அது வலிமாவும் ஆகாது. திருமணத்துக்கு பிறகு என்பதை விட அந்த தாம்பத்திய உறவில் ஈடுபட்டதற்கு பின்னால் கொடுப்பது தான் மிக ஏற்றமானது அப்படிங்கிற புரிந்து கொள்ளணும். சரிங்க, ஏன் வலிமா விருந்து கொடுக்கணுங்கிறோம்? அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு தடவை வர்றாங்க. அவருடைய உடம்புல வந்து மஞ்சள் கலர் இருந்துக்கிட்டு இருக்குது. இப்போ நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, உங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சான்னாங்க. ஏன்னா அந்த காலத்தில் ட்ரெஸ்ஸில் மஞ்சள் கலர் இருந்தால் புது மாப்பிள்ளைன்ற ஒரு அடையாளம், அதை வச்சு தான் கேட்டாங்க. அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, ஆமா யார சொல்லலா. இப்போ நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பாரக்கல்லாஹு லக்க, அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வானாக, துஆ செஞ்சிட்டாங்க. அப்புறம் சொன்னாங்க, அவுலிம் வலவு பிஷாத்தின், ஒரு ஆட்டை அறுத்தாவது வலிமா விருந்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க என்று நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த ஹதீஸ் புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இங்க இந்த ஹதீஸ் கூட சில பேர் தவறா புரியுறாங்க. பாத்தீங்களா, அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு எவ்வளவு ரகசியமா திருமணம் செஞ்சிருக்கிறாங்க, நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கே கூட சொல்லாம செஞ்சு விட்டாங்க, இப்படித்தான் நம்மளும் ரகசியமா செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இல்லை, நம்ம திருமணம்ங்கிறத பகிரங்கப்படுத்தணும். இதுதான் நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கூற்று.
அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு இப்படி ரகசியமாக செஞ்சதுனால தான் நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல ஹதீதுகள்ல அதை பகிரங்கமாக செய்யுங்க அப்படிங்கிறாங்க. பொதுவாக வந்து நிக்காக குறைந்த செலவுல நம்ம செய்யணும், அதில் பரக்கத்து இருக்குதுங்க நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஆடம்பரம் இல்லாமல் நிறைவேற்ற வேண்டியது தான், அது உண்மை. அதே நேரத்தில் ரகசியமாக செய்யணும் அப்படிங்கிறது பிழையான கருத்துங்கிற புரிந்து கொள்ளணும். ஏன்னா நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, திருமணத்தை பகிரங்கப்படுத்துங்க, தஃப் அடிங்க, பள்ளிவாசல்ல வைங்க. இன்னும் திருமணத்திற்கும் அது விபச்சாரத்துக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய வித்தியாசமே திருமணம் என்பது பகிரங்கமாக நடத்துவது தான் அப்படின்றலாம் சொல்லியிருக்க நோக்கம் என்ன அப்படின்றா, இதுவரைக்கும் அந்நிய ஆண் அந்நிய பெண்கிற இருந்த நிலையில இருந்த ரெண்டு பேரு இந்த திருமணத்திற்கு பிறகு கணவன் மனைவிங்கிற உறவோடு வெளியே போறாங்க பாருங்க. இந்த ஒரு சூழ்நிலை உண்டாக்குவதே திருமணம் தான். இதை வந்து அடையாளப்படுத்தணுமா இல்லையா? அப்பதானே தெரியும். இல்லாட்டி என்ன ரகசியமாக நடிஞ்சுன்னு வைங்களேன், ஒரு ஆள் ஒரு பெண்ணோட திடீர்னு போவார், என்னன்னுங்க கேட்டாக்கா நான் நேற்று திருமணம் பண்ணிக்கிட்டுங்க அப்படிம்பாரு. இன்னொரு ஆள் அப்படிதான் திடீர்னு ஒரு பெண்ணோட போவார், என்னங்க விஷயம்? இல்லை நான் அந்த பெண்ணை திருமணம் செஞ்சுட்டேன் பாரு. அப்போ ஒருத்தன் தவறாக ஒரு பெண்ணை கூட்டிக்கிட்டு போனால் கூட நான் திருமணம் செஞ்சுட்டேன்னு போய் சொல்லிடுவானே. இந்த சமூகத்தில் கூட பண்பாடு ஒழுக்கமெல்லாம் இருக்குமா? அதனால் ஊரறிய உலகறிய செய்யணும், இவன் கணவன் இவன் மனைவி அப்படிங்கிறது. அதனால தான் நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பகிரங்கப்படுத்தினாங்க. இப்போ அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க யாருக்கும் தெரியாம ஒரு சில பேருக்கு மட்டும் தெரியாத அளவுக்கு செஞ்சிருக்கிறாங்க. அது பத்தாதுங்கிறனால தான் நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலிமா விருந்து ஏற்பாடு பண்றாங்க. அதுவும் சும்மா அங்கே ஐயா வலிமா விருந்து சொன்னால் கொஞ்சம் பேரை மட்டும் அழைச்சி விட்டு உணவு கொடுத்துட்டா கூட இந்த செய்தி இன்னும் பலருக்கு போய் சேராமல் இருந்துருமே. அதனால தான் நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வலவு பி ஷாத்தின், ஒரு ஆட்டை அறுத்தாவது கொடுங்க அப்படின்னா ஒரு ஆட்டை அறுத்தா ஒரு கணிசமான பேர்களை நம்ம அழைப்போம். அப்போ அப்படிங்கும் பொழுது அத்தனை பேருக்கும் செய்தி போய் கிடைக்கிறது. வலிமா விருந்து நோக்கமாக தானங்க. இப்போ என்ன அங்கே விருந்து, வலிமா விருந்து, யாருக்கு நிக்கா நடைஞ்சு இன்னார் இன்னாருக்கு. ஆ இந்த திருமண செய்தி மக்களை கொண்டு போய் சேர்ப்பதிலே உள்ள அடையாளங்களில் இதுவும் ஒன்றாகும். வலிமா விருந்து ஒன்று. அப்போ யாருக்கும் தெரியாமல் செஞ்சாங்க, ரகசியமாக செஞ்சாங்க, சில பேருக்கு தெரிஞ்சு தான் செஞ்சாங்கிறனால தான் இதை பகிரங்கப்படுத்த வலிமா விருந்துக்கு நீங்கள் ஏற்பாடு செய்யுங்க என்று நபி நாம் செல்லதான்னு சொன்னாங்க. அதனால யாருக்கும் தெரியாம செய்யணும் அப்படின்னு நினைக்காதீங்க. எளிமையாக செய்ய வேண்டியது தான் திருமணத்தை, ஆனால் பகிரங்கப்படுத்த வேண்டும், அதுதான் திருமணத்தினுடைய அடையாளம்ங்கிறத நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டியிருக்கிறாங்க. அதே போல நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் எப்போல்லாம் செய்கிறாங்களோ அப்போல்லாம் அவங்க வந்து வலிமா விருந்து கொடுத்திருக்கிறாங்க. அது குறிப்பா ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள திருமணம் செய்த போதுதான் வேற யாருக்கும் கொடுக்காத அளவுக்கு வலிமா விருந்துக்கு மிக பெரிய அளவுக்கு ஏற்பாடு பண்ணாங்க. ஒரு ஆட்டை அறுத்து வலிமா விருந்து கொடுத்தார்கள். புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வலிமா விருந்தும் போது ஒரு நிகழ்ச்சி கூட நடந்ததுங்க. அது சம்பந்தமா ஒரு வசனமும் கூட இறங்கி இருக்கிறது. எப்படின்னு கேட்டா, நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவங்களை திருமணம் செய்ததுக்கு பின்னால வலிமா விருந்துக்கு ஏற்பாடு பண்ணாங்க. சில தோழர்களை அழைச்சாங்க. வந்த தோழர்கள் எல்லாம் சாப்பிட்டாங்க, போயிட்டாங்க. ரெண்டு தோழர்கள் மட்டும் போகாம நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீட்டிலே உட்கார்ந்து பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ரெண்டு பேரும் எப்போ போவாங்க அப்படின்னு வெயிட் பண்ணுறாங்க. ஏன்னா வீட்டில் பல காரியங்கள்லாம் இருக்குதுல்ல, அதெல்லாம் செய்யணும்ல, பல வேலைகள் செய்யணும். வெளியில் உட்காந்துக்கிட்டு இருந்தாக்கா அந்த வீட்டு வேலைகள்லாம் தடைப்படும். அதெல்லாம் எப்போ போவாங்கன்னு வெயிட் பண்ணுறாங்க. போகலை, பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. சரி, அந்த ரெண்டு பேர்ட்டும் சொல்லுவோமா, கொஞ்சம் இப்போ வெளியே போங்களேன், வீட்டில் வேலை இருக்குது அப்படின்ட்டு எப்படி சொல்கிறது? வீட்டுக்கு வந்தவங்களை பார்த்து சொல்கிறது வெக்கமாகவும் இருக்குது. அதனால் அப்படியே நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முடிவுக்கு வந்தாங்க. நம்ம வீட்டில் இருக்கிறோம், அதனால தான் இவங்களும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, நம்ம வீட்டை விட்டு வெளியே போயிடுவோம். அப்போ அவங்க ரெண்டு பேரும் நினைப்பாங்க, நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டை விட்டு போயிட்டாங்க, நாமும் போயிடுவோம்னு அவங்க வருவாங்க, அது பிறகு வீட்டுக்குள்ளே வந்துக்கிறலாம் என்ற எண்ணத்தில் நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டை விட்டு வெளியே போனாங்கங்க. இவங்க போனதுக்கு பின்னாலும் கூட அந்த ரெண்டு தோழர்கள் வீட்டை விட்டு போகலை, உள்ளுக்கு வந்து பேசிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உள்ளம் கொஞ்சம் சஞ்சலப்படுகிறது. அல்லாஹு தஆலா ஒரு வசனத்தை இறக்கி வைக்கிறான். இந்த நிகழ்ச்சிக்காகவே இது சுட்டி காட்டுறதுக்கு ஒரு வசனத்தை இறைவன் இறக்கி வைக்கிறான். யா ஐயுஹல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கையாளர்களே, லா ததுஹுலு புயூத்தன் நபியி இல்லா அன் யுதன லக்கும் இலா துஆமின் கைர நாலிரீன இனாஹு. இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வீட்டுக்கு விருந்துண்ண உங்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டால் மட்டும்தான் அவங்க வீட்டுக்கு போகணும், இல்லண்டா போகக்கூடாது. வைதா வலாக்கின் இதா துஐத்தும், உங்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டால் ஃபதுஹுலு, உள்ள போங்க. ஃபைதா தஐம்தும், சாப்பிட்டு முடிச்சிட்டா ஃபன் தஷ்ரு, வீட்டை விட்டு வெளியே வந்துருங்க. வலா முஸ்தஐனிசீன லி ஹதீஸ், அங்கே அமர்ந்து கொண்டு பேசிக்கொண்டெல்லாம் இருக்காதீங்க. காரணம் என்ன தெரியுமா? அல்லாஹ் சொல்லி காட்டுறான், இன்ன தாலிக்கும் கான யூதின் நபிய, நீங்க அவ்வாறு அங்கே அமர்ந்து பேசிக்கொண்டிருக்கிறது எனது திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நோவினை ஏற்படுத்துகிறது, ஆகவே செய்யாதீங்க. இதை அவங்களே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கலாம் தான், கொஞ்சம் வெளியே போங்கன்னு. என்ன செய்யறது? இப்போ எஸ்தஹி மின்கும், நபியே நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெட்கப்படுகிறார்கள். வல்லாஹு லா யஸ்தஹி மினல் ஹக், இறைவனான நான் இந்த சத்தியத்தை சொல்ல வெட்கப்பட மாட்டேன், வெளியே போயிருங்க என்று இந்த வசனத்தை இறைவன் இறக்கி வைக்கிறான். ஏன்னா நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மதிக்க வேண்டும், கண்ணியப்படுத்த வேண்டும். அவருடைய உள்ளம் நோவினை அடைகிற அளவிற்கு எந்த ஒரு இறை நம்பிக்கையாளரும் எந்த ஒரு செயலும் ஈடுபடக்கூடாது அப்படிங்கிறத இறைவன் இந்த வசனத்தின் மூலம் நமக்கு சொல்லி காட்டுகிறான். அடுத்ததாக இந்த திருமண வைபவத்தின் போது ஒரு நிகழ்ச்சி நடக்குங்க. அது என்ன? ஹுத்துபா ஓதுவது, இந்த ஈஜாப் கபூல் அப்படின்னு சொல்லுவாங்க, திருமண ஒப்பந்த வார்த்தைகள். அதற்கு முன்பாக ஹுத்துபா அப்படிங்கிறது ஓதுற நடைமுறையில் இருக்குது. அதுவும் கூட நபி வழி, சுன்னத்தே ரசூல் என்பதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். என்று கேட்டால் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு இரண்டு தஷஹுதை சொல்லி தந்தார்கள். அத்தஷஹுத ஃபிஸ்ஸலாத்தி, ஒன்று தொழுகையிலே ஓதக்கூடியது, அத்தஹய்யாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத்து வத்தய்யிபாத்து நம்ம ஓதுறோம் பாருங்க, அதை சொல்லி தந்தாங்க. இன்னொன்று வத்தஷஹுத ஃபில் ஹாஜதி, நல்ல காரியங்களை ஓத வேண்டிய தஷஹுத சொல்லி தந்தாங்க. அது என்னன்னு கேட்டால், அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு என்கின்ற அந்த வாசகத்தை எங்களுக்கு சொல்லி தந்தாங்க. இப்போ நம்மெல்லாம் இமாம்கள்லாம் ஓதுவாங்க அந்த நிக்காஹுடைய மஜ்லிஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதைத்தான் நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்ததாக அப்துல்லா மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவித்து காட்டுறாங்க. மேலும் ஒரு வசனம் நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க சொல்லி தந்த ஹுத்பாவில் ஓதி காமிக்கிறாங்க. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லா ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன் என்கிற வசனம். அதே போல யா அய்யுஹன்னாசு தகு ரப்பக்கும் உள்ளதி ஹலக்கக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா என்று தொடர்கிற வசனம். இதெல்லாம் இன்னைக்கு இமாம்கள் எல்லாம் நிக்காஹுடைய அந்த ஹுத்பாவில் ஓதுறாங்கன்னு சொன்னால் நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்தது. ஹுத்பா கற்றுத்தர்றாங்க, அந்த ஹுத்பாவில் இந்த வசனங்களையெல்லாம் ஓதி காண்பிக்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இது அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு நமக்கு அறிவித்து காட்டுறாங்க. இந்த ஹதீஸ் திர்மிதியில் பதிவு செய்யப்பட்டிருக்கு, அபூதாவுல பதிவு செய்யப்பட்டிருக்கு, நசாயில பதிவு செய்யப்பட்டிருக்கு, இப்னு மாஜால பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையிலே தான் இப்போ அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நல்ல காரியங்களுக்காக நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹுத்பாவை எங்களுக்கு கற்றுத் தந்தாங்க. அந்த நல்ல காரியங்கள் உள்ளதுதான் திருமண வைபவமும் என்று சொல்லி காட்டுறாங்க. இந்த விவரம் ஷரஹு சுன்னா அப்படிங்கிற ஹதீஸ் கிதாபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்போ அதனால் இன்னைக்கு திருமண வைபவத்திலே நாம் ஹுத்பா ஓதுகிறோம் என்றால் அது சுன்னத்தான காரியம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதுதான் நபி வழியும் கூட என்பதை கவனத்தில் கொள்ளணும். அடுத்ததாக நிக்காவுடைய மஜ்லிஸில் நீங்கள் பார்ப்பீங்க, மணமகன் வந்து மலர் மாலை போட்டிருப்பார். இதை போய் சில பேர் சம்மந்தம் இல்லாமல் ஆ பிதாத்து அப்படிம்பாங்க. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இப்போ மணமகனுக்கெல்லாம் மாலையாக போடப்பட்டது, ஏன்னா நீங்கள் பிதாத்தை செய்கிறீங்க அப்படிம்பாங்க. பிதாத்துன்னு சொன்னால் ஒரு காரியத்தை செஞ்சால் அதுக்கு நன்மை கிடைக்கும் என்றிருந்தால்தான் நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்களா, அவங்க காலத்தை நடஞ்சான்னு பார்க்கணும். இல்லை ஒரு செயலை நம்ம செய்கிறோம், அதுக்கு நன்மையும் இல்லை, நம்ம செய்யாவிட்டால் குற்றமும் இல்லைன்னு சொன்னால் அது எல்லாம் உலக சமாச்சாரம்னு அர்த்தம். விரும்பினா செய்யலாம், செய்யாமலும் இருக்கலாம். அதை போய் நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செஞ்சாலும் பார்க்கவே தேவையில்லை. இப்போ மணமகன் மலர் மாலை போடுறது அந்த லிஸ்ட்டில் உள்ளது உலக விஷயங்கள் தான், ஒரு அடையாளத்துக்காக தான் போடுறோம். இப்போ மணமகன் மலர் மாலை போட்டால் நன்மை உண்டு, அது ஒரு வணக்கம் அப்படின்னு நம்ம சொன்னால் தான் இந்த மாதிரி ஒரு காரியம் நபி நம்ம ஸல்லல்லாஹு காலத்தில் நடஞ்சான்னு நம்ம பார்க்கணும். அது ஒரு வணக்கம்னு நம்ம சொல்லவே இல்லையே, ஒரு அடையாளத்துக்கு தானே. அந்த சபையில் யாருங்க மாப்பிள்ளை, இதோ மாலை போட்டிருக்கிறார் அவர் தாங்க மாப்பிள்ளை அப்படின்னு சுட்டி காட்டுறதுக்கு தான் இது. இல்லாட்டி அங்கேருந்து வரக்கூடியவங்களுக்கு நம்ம பதில் சொல்கிறதுக்கு ஒரு ஆளை வைக்கணும். அவ வரக்கூடியவங்களாம் யாருங்க மாப்பிள்ளைன்னு கேட்பாங்க, சொல்லணும். இன்னொரு ஆள் வருவார், யாருங்க மாப்பிள்ளை சொல்லணும். சரி, இந்த ஒரு ஆள் கிட்ட போய் சொல்லிட்டா பிரச்சனை இல்லை, தொலைவிலேருந்து காமிப்பார் அவர் தான் மாப்பிள்ளைண்டு. இவர் ஒரு ஆள் சுட்டி காட்டுவார், வந்தவர் வேற ஆளை வழங்குவார், அவரால் மாற்றி வழங்கிடுவார். இந்த மாதிரி ஒரு சிக்கல்லாம் இதில் இருக்குது. அதனால தான் ஒரு மாலையை போட்டுட்டா யாரும் யார்கிட்ட போய் கேட்க தேவையில்லை. சபைக்கு வருவாங்க, மாலை போட்டு ஆ இவர் தான் மாப்பிள்ளை, ஒரு அடையாளத்துக்காக செய்வது தானே. நம்மளுடைய பிள்ளைகளை ஸ்கூலில் சேர்க்குறோம், அந்த ஸ்கூலில் இந்த கலரில் தான் யூனிஃபார்ம் போடணுங்கிறாங்க, நம்ம செய்யத்தானே செய்கிறோம். உடனே நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் கல்வியை கற்றுக்கொள்வதற்காக இந்த ட்ரெஸ்ஸு தான் போட வேண்டும் என்று நடைமுறையில் இருந்ததா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களான்னு சொல்கிறது இல்லை. இல்லை, ஏன்? இது ஒரு அடையாளப்படுத்துவதற்கு தானே. ஸ்கூலுக்கு போகிற குழந்தை இந்த கலரில் போனாலும் ஒன்று தான், வேலை கலரில் போனாலும் ஒன்று தானே. இல்லை இல்லை இந்த யூனிஃபார்மில் போனால் நன்மை உண்டு என்று நம்ம சொல்லவுமா? இல்லை இல்லை. அந்த மாதிரி தான் மணமகன் ஒரு மாலை போடுறான்னு சொன்னால் அதுக்கு நன்மை உண்டு நம்ம சொல்லவே கிடையாது, ஒரு அடையாளத்துக்காக போடுறது தான். அதனால் இது வந்து பிதாத்து என்று சொல்லவே தேவையில்லை, தாராளமாக கூடுங்கிற புரிந்து கொள்வோம். இன்னும் சொல்ல போனால் அடையாளப்படுத்துவது என்பது நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இருந்து தான் இருக்கிறது. ஏன் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு வருகை தரும் போது அவருடைய ட்ரெஸ்ஸில் மஞ்சள் கலர் இருந்துச்சுல, அதை பார்த்து தான் நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்கள பார்த்து உங்களுக்கு திருமணம் நடந்துருச்சான்னு கேட்டாங்க. புகாரில் இருக்குதுல்ல. இப்போ நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் மணமகனை மஞ்சள் கலரை கொண்டு அடையாளப்படுத்தினார்கள். நம்ம காலத்தில் மலர் மாலையை கொண்டு அடையாளப்படுத்துகிறோம். இப்போ அடையாளப்படுத்துவதுங்கிறது நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் இருந்திருக்கிறது என்பதையும் நாம் புரிந்து கொள்கிறோம். கணவன் மனைவியிட்ட எப்படி நடந்து கொள்ளணும் என்பதற்கு கூட இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான முன்மாதிரியாக இருக்கிறாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹசனா. இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி உண்டு. எல்லா துறைகளுக்கும் நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்மாதிரி இருக்கிற மாதிரி வாழ்க்கை பயணத்தில் கணவன் மனைவி இருவருக்குண்டான வாழ்க்கையில் எப்படிப்பட்ட நிகழ்வுகள் இருக்க வேண்டும், ஒருவருக்கொரு எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு கூட நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு எடுத்துக்காட்டாக விளங்குறாங்க. எப்படின்னு கேட்டால், ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவங்ககிட்ட சஹாபா பெருமக்கள் கேட்குறாங்க, நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டுக்கு வந்தால் எப்படி இருப்பாங்கன்னு. இப்படி ஒரு கேள்வி ஏன் வருதுன்னு கேட்டால், நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறுமனே ஆன்மீகவாதியாக மட்டும் இருக்கல, பன்னூற்றுக்கணக்கான மைல்களின் சாம்ராஜ்யத்தினுடைய அரசராக மன்னராகவும் இருக்கிறாங்க. அதனால தான் அவங்க வீட்டுக்கு வந்தால் எப்படி அப்படிங்கிறது. இப்போ நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி கேட்ட உடனே ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, வீட்டுக்கு வந்தால் சாதாரணமாக இருப்பாங்க, நீங்களாம் வீட்டுக்கு போனால் எப்படி இருப்பீங்க அந்த மாதிரி தான் இருப்பாங்க என்று ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லிவிட்டு கொஞ்சம் விளக்கமும் கொடுக்குறாங்க. நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டுக்கு வந்தால் ஆட்டிலே பால் கறப்பார்கள், வீட்டை சுத்தம் செய்வாங்க, அவர்களுடைய ட்ரெஸ்ஸோ அவர்களுடைய செருப்போ அருந்து போயிட்டு அவர்களே தைத்து கொள்வார்கள், அவர்கள் வேலையை அவர்களே பார்ப்பார்கள். இது ரொம்ப முக்கியமானதுங்க. ஏன்னா பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய வாசம் இது. அவர்கள் வேலையை அவர்களே பார்ப்பார்கள், பாங்கொலி சத்தம் கேட்டுவிட்டால் பள்ளிக்கு விரைந்து சென்று விடுவார்கள் என்று ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லி காட்டுறாங்க. இப்போ பாருங்க, அவர்கள் வேலையை அவர்களே பார்ப்பார்கள். இன்னைக்கு நம்மெல்லாம் வீட்டுக்கு போகிறோம், நம்ம வேலையை நம்ம பார்க்குறோமா? நம்முடைய வீட்டு வேலை எல்லாமே வீட்டில் உள்ள பெண்கள் தானே பார்க்குறாங்க. ஆனால் நம்ம ஒரு வேளை மட்டும் பார்த்துடுறாங்க, சாப்பிட்ற வேலையை நம்ம தான் பார்த்துடுறோம். ஆனால் மற்ற வேலைகள்லாம் நம்முடைய துணிகளை கூட பெண்கள் தான் துவைக்கிறாங்க, அதை பெண்கள் தான் காய போடுறாங்க, அதை எடுத்து அயன் பண்ணி மடித்து வைக்கிறாங்க. இவ்வளோ வேலை பண்ணி வைக்கிறாங்களே பெண்கள், இவருக்கு இந்த ட்ரெஸ்ஸு தேவைங்கும் பொழுது இவர் போய் எடுத்துக்கொள்வாரா? அதுவும் மாட்டார். அப்போ வீட்டில் உள்ள பெண்களை கூப்பிட்டு தான் சட்டை எடு பேண்ட் எடும்பார். அதுவே கொஞ்சம் லேட் ஆகிட்டா அதுக்கு ஒரு சத்தம் போடுவார், என்ன இவ்வளோ லேட்டு அப்படின்ட்டு. இது எல்லாம் இவருடைய வேலை இவர் பார்க்க வேண்டும். இங்கே தான் நினச்சி பார்க்குறோம். நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டுக்கு வந்தால் அவர்கள் வேலையை அவர்களே பார்ப்பார்கள். பார்த்தீங்களா? அதனால் தான் நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் சொல்ல முடிந்தது, என்னை போன்று வாழுங்கள். இந்த உலகத்தில் மணமக்களை வாழ்த்தும் பொழுது இப்போ பல வகையாக சொல்லுவாங்க, நீங்கள் அவரை மாதிரி வாழுங்க, இவரை மாதிரி வாழுங்க என்றெல்லாம் தலைவர்கள் வாழ்த்துவார்கள். ஆனால் எந்த தலைவராவது என்ன மாதிரி வாழுங்கன்னு சொல்கிறாங்களா? கிடையாதுங்க. அப்படி சொன்னது இல்லை. அப்படி ஒரு தலைவர் சொன்னார்கள், அவர்கள் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். என்னை போன்று வாழுங்கள் அப்படின்னாங்க. அவர்களால் சொல்ல முடிந்தது, ஏன் அவர் வாழ்க்கை அப்படி இருந்தது. இன்னொன்று என்னென்னு கேட்டால், நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஹைருக்கும் ஹைருக்கும் லஹலிஹி, உங்களில் சிறந்தவர் யார் தெரியுமா? உங்களுடைய துணைவியரிடத்திலே சிறந்தவர் என்கிற பெயரை யார் பெறுகிறாரோ அவர்தான் அப்படின்னாங்க. அடுத்து சொல்கிறாங்க, வான ஹைருக்கும் லஹலி, உங்களில் நான் சிறந்தவன், காரணம் என் துணைவியரிடத்திலே சிறந்தவன் என்கிற பெயரை நான் பெற்றிருக்கிறேன் அப்படின்னாங்க. இப்போ நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருவர் சமூகத்திலே சிறந்தவர் என்று கணிக்கப்படணும்னு சொன்னால் அவர் மனைவிடத்தில் நல்லவங்க.